வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஈரோடு மாவட்டம் அருகில் உள்ள கருமாண்டம்பாளையத்தில் பச்சை நாடன் வாழைத்தார்கள் விற்பனைக்கு உள்ளதென விவசாயி ஒருவர் தெரிவித்துள்ளார். வாழைத்தார்களின் வீடியோ இங்கே இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் வீடியோ இறுதியில் விவசாயியின் தொடர்பு விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது வாழைத்தார்களின் வீடியோவை பாருங்கள். மொத்தம் விற்பனைக்கு நூற்றி ஐம்பது தார்கள் உள்ளது என விவசாயி தெரிவித்துள்ளார். வாழைகளின் தரத்தை பரிசோதனை செய்து வாங்கிக் கொள்ளவும். ஈரோட்டிலிருந்து கரூர் செல்லும் சாலையில் வாழைத்தோட்டம் அமைந்துள்ளது. இனி விவசாயியின் தொடர்பு விவரங்களை பற்றி பார்க்கலாம். வாழை விவசாயம் தொடர்பு விவரங்கள். பெயர் கௌதம், ஊர் கருமாண்டம்பாளையம், ஈரோடு டு கரூர் சாலையில் உள்ள ஊர். விவசாயியின் தொடர்பு எண் எழுபத்தி இரண்டு ஜீரோ ஜீரோ ஆறு பத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. பொருட்களை வாங்கும் முன் பொருட்களை நன்கு பரிசோதனை செய்து பெற்றுக்கொள்ளவும். விவசாய உற்பத்தியாளர்கள் உங்களது விளைபொருட்களை இலவசமாக விளம்பரம் செய்து விற்பனை செய்ய கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு எண்ணை அழைக்கவும் அல்லது வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.